ஒரு வாப்பா வந்து ஒருத்தர்கிட்ட முறையிடுறார் தந்த புள்ளைய பற்றி. பாருங்களேன், இவன் சொல் பேச்சு கேட்கறல்ல, எனக்கு அடிக்கிற, அந்த அளவுக்கு எனக்கு அடிக்கிற, அப்படி என்னையோட சண்டைக்கு வார, அப்படி இப்படின்ற போல அந்த புள்ளைய கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன நடந்தா அப்படி இப்படி, நீ ஏன் இப்படி நடக்கிறாய் அப்படி இப்படி. அப்போ அந்த புள்ள அந்த மனுஷன்ட்ட கேட்குறான், நீங்கள் எனக்கு சொல்லுங்க பார்க்க, ஒரு வாப்பா புள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னு சொல்லுங்க பார்க்க. அப்ப அந்த அவர் சொல்றாரு, வாப்பா பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது. ஒரு ஒரு நல்ல தாயை தெரிவு செய்வது, அவருடைய மனைவி நல்ல மனைவியோட தெரிவு செய்வது, ஒழுக்கமான சாலிகான மனைவியோட தெரிவு செய்வது, இந்த பிள்ளைக்கு உம்மா நல்ல தாய் ஒன்றை தெரிவு செய்வது, அவனுக்கு நல்ல அழகான பேரை வைப்பது, நல்ல பேர் வைக்கிறது, அடுத்தது அவனுக்கு குர்ஆனை படிச்சு கொடுக்கிறது. இது வாப்பா பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை என்று இவர் சொல்றார். அப்ப அந்த பொடியன் திருப்பி சொல்றான், இந்த மூணையுமே எங்களோட வாப்பா எனக்கு செய்யலை, எங்களோட வாப்பா எனக்கு தெரிவு செஞ்ச உம்மா இருக்கிற அவளோட பொஞ்சாதி, அவளால் எனக்கு மார்க்கம் கிடைக்கல, எனக்கு நல்ல பேர் வைக்கல, எனக்கு குர்ஆனை சொல்லி தரல, அவன் கம்ப்ளைண்ட் பண்றான். அப்ப அந்த மனுஷர் சொல்றார் அந்த வாப்பாவை பார்த்து, அகப்தஹு கப்ல அன் யஉக்கக. அரபுல உக்கூக் என்று சொல்றது பிள்ளைகள் உம்மா வாப்பாவுக்கு அநியாயம் செய்வது, அதுக்கு உக்கூக்குன்னுவாங்க, பெரும்பாவம். பிள்ளைகள் உம்மா வாப்பாவுக்கு பணிவிடை செய்யாமல், அவங்கள சந்தோஷப்படுத்தாமல், அவங்களுக்கு அநியாயம் செய்கிறது, கஷ்டம் கொடுக்கறதுக்கு உக்கூக் என்று சொல்றது. அப்ப இந்த பெரியார் சொல்றாரு அந்த வாப்பா கிட்ட, மகனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணினவன்ட்ட, அவன் உங்களுக்கு அநியாயம் செய்வதற்கு முன்னால் நீங்க அவனுக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்க, நீங்க பிள்ளைய சரியா வளர்க்கல, நீங்க வளர்க்காமல் விட்ட பிழையின் காரணமாக இன்றைக்கு பிழையான புள்ள ஒன்றை நீங்க வச்சுக்கொண்டு நீங்க கஷ்டப்படுறீங்க. எனவே இன்னைக்கு நிறைய யோசிச்சு பார்த்தா பிள்ளைகளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ற நிறைய உம்மா வாப்பா மாரோட உண்மை நிலைமை என்னாண்டால், அவங்களுக்கு பத்தி தான் கம்ப்ளைண்ட், அவங்கள தான் பிழை இருக்கு.